இதனால இந்தியா எந்த விதத்துலயும் தாழ்ந்து போகாது. ஏன்னா இந்தியா தாழ்ந்து போனோம்னா இந்தியர்கள் எங்க இருந்தாலும் தாழ்ந்து போவாங்க. அது ஒயிட் சுப்ரமசி இதை கேள்விப்பட்டிருப்பீங்க. வெள்ளைக்காரங்க தான் இந்த உலகத்துல உயர்ந்தவர்கள் அப்படிங்கிற பக்கத்துல அவங்க நம்மளுடைய நிறத்தை வச்சு நம்மளை வந்து கொஞ்சம் வந்து ஏளனமா இருப்பாங்க. Trump வந்து வெளிப்படையா மற்ற எல்லா கண்ட்ரி மேலேயும் வெறுப்பு சொல்றாரு. அதுவும் இந்தியா, இந்தியாவுக்கு முன்னாடி அவர் இவ்வளவு வெறுப்பா இது மாதிரி உமிழ்ந்ததில்லை. உக்ரைன் பொண்ணை மெட்ரோ ட்ரெயின்ல போயிட்டு இருக்கிறச்ச பின்னாடியில இருந்து ஒருத்தர் கத்தியால் எடுத்து குத்து அவளை அவ இறந்திருக்கான். இப்ப இந்த சார்லி கிளர்க்கை பத்தி கிளர்க்கை பத்தி சொல்லணும்னா அவர் என்னன்னா, அவர் வந்து ஒரு ஒரு தீவிரமான வலதுசாரி. இது டெக்ஸஸ்ல இன்னும் நீங்க சொல்ற மாதிரி ஒரு இந்தியன், அவரை வந்து ஒரு மெக்சிகன் வந்து கத்தியால சீவி அவரோட தலையை வந்து உருட்டி விடுற அளவுக்கு ஒரு கோரமான கொலை.
பேசு தமிழா பேசு நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் அமெரிக்காவிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் திரு சிவகுமார் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம். மீண்டும் பேசு தமிழா பேசு மூலம் தமிழக மக்களுடன் பேசுவதற்கு மிக்க மகிழ்ச்சி.
சார், ஆக்சுவலா நிறைய விஷயங்கள் அமெரிக்கால போய்கிட்டு இருக்கு. அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் நம்ம முதல்ல பேசிக்கிட்டு இருந்தப்ப உறவு வந்து ஒரு சீரான உறவு இருந்தது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த Trump டேரிஃப், அவர் வந்து இந்தியாவுக்கு எதிரான கருத்துக்கள் நிறைய பேசுனது, அவரு அவர் கூட இருக்கக்கூடிய அதிகாரிகள், மூத்த பத்திரிகையாளர்கள் பேசுறது, இது எல்லாமே இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்குமான ஒரு அசாதாரண சூழலை தான் ஏற்பட்டுச்சு. அந்த முன்னாடி இருந்த உறவு, அந்த நல்லுறவு இப்ப இல்லை அப்படின்னு சொல்லலாம். சோ இப்ப அமெரிக்கர்கள் இந்தியாவினுடைய அந்த உறவை எப்படி பார்க்கறாங்க?
இங்க இங்க இருக்கிற அமெரிக்கர்கள் அப்புறம் வந்து அமெரிக்கால இருக்கிற இந்தியர்கள் அப்படின்னு ரெண்டு விதமா பிரிச்சுக்கலாம் நம்மளுடைய அவங்களுடைய கண்ணோட்டத்தை. இப்ப என்னன்னா, Trump டாரிஃப் பண்ணது, அவர் வந்து ஒரு அநாகரிகமான லெவல்ல டாரிஃபை வந்து அதிகரிச்சது. அப்புறம் வந்து ஆபரேஷன் சிந்தூர் அப்படி அந்த விஷயத்தின் போது அவர் அவருடைய ஒரு ஒரு குழந்தைத்தனமான குறுக்கீடு, இதெல்லாம் வந்து இந்தியர்கள் நடுவுல ஒரு விதமான குழப்பத்தை ஏற்படுச்சு ஏற்படுத்துச்சு. ஏன்னா இவங்க இருக்கிற இங்க இருக்கிற இந்தியர்கள் பெரும்பாலும் வந்து டெமோக்ராட்ஸா இருந்தவங்க, அப்புறம் ரிப்பப்ளிகன்ஸா இருக்கிறவங்க. அவங்க ரெண்டு ரெண்டு பேரும் வந்து ட்ரம்ப்புக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. முழுக்க முழுக்க டெமோக்ராட்ஸ் வந்து கமலா ஹாரிஸ்க்கு ஓட்டு முக்காவாசி போட்டாலும் அவங்களும் ட்ரம்ப்புக்கு போட்டிருக்காங்க. ஸோ அவங்க எல்லாம் வந்து ஒரு விதமான அதிர்ச்சி அடைய முதல்ல அடைஞ்சாங்கிறது உண்மை. அப்புறம் இது எந்த எந்த டைரக்ஷன்ல போக போறது அப்படின்னு அவங்க பார்த்தப்போ அவங்களுக்கு முதல்ல ஒரு பெரிய ஊன்றுகோலா இருந்தது நம்ம பிரதமர் modi. அவர் வந்து எந்த விஷயத்துக்கும் கலங்கல. அதாவது அவங்க ஆபரேஷன் சிந்தூர் போது அவங்க தலையிட்ட போதே Trump தலையிட்ட விதம் வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருந்தது. அது ரொம்ப வந்து வெளிப்படையா பாகிஸ்தானுக்கு ஒரு ஆதரவா இருந்தது. அப்போ வந்து இந்தியர்கள் வந்து ஒரு ஸ்டெப் பேக், ஓ என்ன நடக்குது இப்போ, ஏன் இப்படி Trump இப்படி பேசுறாரு, ஏதோ ஒரு உள்ள உள்நோக்கம் இருக்குமா இதுக்கு அப்படின்னு பார்த்தாங்க.
அதுக்கப்புறம் என்னாச்சு, அவங்க வந்து இந்த modi அதை எப்படி ரியாக்ட் பண்றாங்கிறது பார்த்து அவங்களுக்கு ஒரு விதமான ஒரு தன்னம்பிக்கை வந்துச்சு. இது இந்த நாள வந்து இந்தியா எந்த விதத்துலயும் தாழ்ந்து போகாது, இந்தியா வந்து இன்னும் கொஞ்சம் உயரத்தான் போகுது. இந்த trump வந்து இந்த எப்பயுமே அவர் வந்து trump வந்து ஒரு விதமா பேச மாட்டார், அதுல அவருக்கு வந்து புதுசு இல்லை. அதனால அவர் வந்து நேத்தி ரொம்ப நல்லவரா இருந்தாலும் நாளைக்கு நல்லவரா இருப்பாருன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஒரு ஒரு விதமான குணங்கிறது இந்தியர்களுக்கு நல்லா தெரியும். அதனால இந்தியர்கள் இதுல ரொம்ப ஆஹ் ஒரு விதத்துல அதிர்ச்சி அடைஞ்சாங்க trump விதத்துல. அதே சமயத்துல அதை modi எப்படி ஹேண்டில் பண்ணாங்கிற இடத்துல ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சிட்டாங்க. அதுக்கு மேலும் மேலும் அவர் அவர் போட்ட டாரிஃப், அந்த டாரிஃபை பத்தி இந்தியா கொஞ்சம் கூட லட்சியம் பண்ணாம அது இந்தியா வந்து தன்னுடைய செயல்களை செயல்பாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தது. உதாரணமா இவங்க எதுக்கு டாரிஃப் போட்டாங்க, முதல்ல வந்து ரெசிப்ரோக்கல் டாரிஃப்னு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் போட்டாங்க. அப்புறம் அதை வந்து ஒரு மாதிரி ஒரு பிளாக்மெயில் பண்ற ஒரு ஒரு த்ரெட்டா மாத்தி, நீங்க ரஷ்யன் ஆயில வாங்கக்கூடாது, அது வாங்காம அதை வாங்குற வரைக்கும் நாங்க ஃபிஃப்டி பர்சன்ட் போடுவோம் அப்படின்னு இன்க்ரீஸ் பண்ணாங்க. இந்தியா ரெண்டுத்துக்குமே சளைக்கல. ரெசிப்ரோக்கல் டாக்ஸ் போட்ட போது அதை வந்து ஒரு ஏத்துக்கிற மாதிரி, ஓகே இதுல ஏதாவது ஒரு விதத்துல நியாயம் இருக்கலாம், இதை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அதை பார்த்தாங்க. அதுக்கப்புறம் இப்ப ரஷ்யன் ஆயில் அதை வச்சு மிரட்டுற போது கொஞ்சம் கூட அது modi modi சர்க்காரோ modi கவர்மெண்ட்ல இருக்கிற நம்ம எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் ஜெய்சங்கரோ எந்த விதத்திலையும் அதை பொருட்படுத்தவே இல்லை. அவங்க வந்து நம் அவங்க வேலையை தொடர்ந்து செஞ்சாங்க. இப்ப இந்தியா மட்டும் தான் ரஷ்யன் ஆயில வாங்குறதானா இல்ல, பல கண்ட்ரிகள் பல நாடுகள் வாங்குறது, அட்லீஸ்ட் சில நாடுகள் வாங்குறது, அதை வந்து இந்தியாவும் தொடர்றது. ஏன்னா இந்தியா தொடர்றதுக்கான காரணம் இந்தியாவோட தேசிய நலன் அதுல ரொம்ப முக்கியம். இந்தியா வந்து அதை வச்சு இந்தியாவோட நடக்கிற விலைகள் அதெல்லாம் வந்து அதுல இருக்கிறதுனால அதை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படல. இரண்டாவது, இதை வந்து trump வந்து ஒரு மாதிரி ட்ரம்ப்போ அமெரிக்காவை சேர்ந்த அதிகாரிகளோ இது ஒரு மிரட்டலா தான் வச்சிருக்க முடியுமே தவிர இதுக்கு அடுத்த லெவலுக்கு அவங்களால சட்டுன்னு போக முடியாது. ஏன்னா அது வந்து ஒரு அவங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பை உண்டாக்கும்னு வந்து அவங்களுக்கு ரொம்பவே நல்லா தெரியும். அதனால இதுல வந்து ரொம்ப முக்கியமா இந்தியர்களோட எண்ணம் வந்து modi Sarkar நமக்கு வந்து ரொம்ப ஆதரவா இருக்கு, இதனால இந்தியா எந்த விதத்துலயும் தாழ்ந்து போகாது. ஏன்னா இந்தியா தாழ்ந்து போனோம்னா இந்தியர்கள் எங்க இருந்தாலும் தாழ்ந்து போவாங்க. அவங்க அமெரிக்காலேயே இருக்கிற இந்தியர்களா இருந்தாலும் அவங்களுக்கு வந்து ஒரு விதமான தாழ்மை. சோ அந்த தாழ்மையில இருந்து modi வந்து நம்மளை மீட்டெடுத்தாங்கிறது மிகப்பெரிய உண்மை. அதே சமயத்துல நீங்க இருக்கிற இங்க இருக்கிற அமெரிக்கர்கள் எடுத்துட்டோம்னா அவங்களுக்குமே வந்து ரெண்டு விதமான ஃபீலிங் இருக்கு. அவங்க முதல்ல டாரிஃப் போட்ட போது சரி இந்தியா அமெரிக்காவுக்கு இதனால ஏதோ ஒரு வருமானம் இருக்கும்னு நினைச்சாங்க. பட் அதை என்ன ஆச்சுன்னா அந்த வருமானத்தை விட இங்க இருக்கிற விலைகள்லாம் விலை கூடி போச்சு. ஏன்னா இங்க எல்லாம் பெரும்பாலான பொருட்கள் ஒரு சாதாரண சின்ன பொருட்கள்ல இருந்து ஒரு பெரிய கார் மாதிரி ஒரு பொருட்கள் வரைக்கும் எல்லாத்துக்கும் வந்து அயல் நாட்டுல இருந்து வர பாகங்களை வச்சு அதுக்கு வந்து அதை யூஸ் பண்ணி தான் இங்க மேனுஃபேக்சர் பண்றாங்களே தவிர இங்க வந்து ஒரு ஒரு துணிமணி கூட சொந்தமா பண்றது ரொம்ப கம்மி. இங்க ஏன்னா இங்க இருக்கிற விலைக்கும் விலைவாசிக்கும் அவங்களால அதை மேனேஜ் பண்ண முடியாது. இங்க இருக்கிற ஹியூமன் ரிசோர்ஸ்க்கு சம்பளம் கொடுத்து அதை பண்றதுங்கிறது மிகவும் சிரமமான காரியம். அதனால இங்க செய்ய மாட்டாங்க. வெளிநாட்டுல இருந்து உற்பத்தி ஆகிற பொருட்களை வாங்கி இங்க இதை வந்து விற்கிறது தான் இவங்களுக்கு வந்து சுலபம். சோ அவங்கெல்லாம்
எதிர்ப்பு உணர்வு அப்படின்னு இருக்குது சார். இப்ப trump அவர்கள் இந்தியர்கள் மேல வந்து ஒரு எதிர்ப்பு உணர்வை காட்டுவது போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
உண்மை
அந்த மென்டாலிட்டி அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு இருக்கா?
இல்ல, அதுதான் சொல்ல வரேன்.
இப்ப இந்திய பொறுத்த இந்தியர்கள் நம்ம மேல அதிகமான வரியை விதிக்கிறாங்க, டேரிஃப் கிங் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் trump சொல்றாரு. இதே ஒரு மனநிலை தான் அங்க இருக்கக்கூடிய மக்கள் இருக்காங்களான்னு.
அது ரெண்டு விதமா இருக்கு. ஒரு சிலர் வந்து இந்த டாரிஃபை முதல்ல வருமானமா பார்த்தாங்க. இங்க இருக்கிற பொருட்களோட விலை ஏற்றத்தினால அதை வந்து ரொம்ப வரவேற்கல. trump trump கவர்மெண்ட்லயே சில பேர் வந்து இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னதை நம்ம முன்னாடியே பார்த்தோம். அதிக சில அதிகாரிகள் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு விதமான ஒரு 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 ஸ்ட்ராட்டஜிக்கா மூவா இல்லாம எதிர்காலத்தை பத்தின ஒரு சிந்தனை இல்லாம அப்படி பண்றது சரியில்லை அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இதை ட்ரம்ப்போட கவர்மெண்ட் வந்து ஒரு விலையேற்றத்துக்காக மட்டும், ஒரு ட்ரேட் பேலன்ஸ்க்காக மட்டும் பார்க்காம அது ஒரு பிளாக்மெயில் த்ரெட்டா, ரஷ்யன் ஆயிலா வாங்காத, என்ன ரஷ்யா வந்து பவர்ஃபுல்லா இருது, அந்த விஷயத்த வந்து அவங்க கட்டுப்படுத்துறதுக்காக மாத்தினோடனே இங்க அதுக்கு வந்து ஒரு மிக்ஸ்டு ஃபீலிங் தான் இருக்கு. அது வந்து சில பேர் ஆதரவும் இருக்கு, எதிர்ப்பும் இருக்கு. அதே சமயத்துல அதை அடுத்த லெவலுக்கு கொண்டு போற இடத்துல வந்து இங்க இருக்கிற அமெரிக்கர்கள் இப்போ வந்து இப்ப trump தலைவன் எப்படியோ மக்கள் அப்படி அப்படிங்கிற மாதிரி ஒரு விதமான ஒரு குணம் வரும். அந்த விதத்துல பார்த்தோம்னா இங்க இருக்கிற சில அமெரிக்கர்கள் முதல் அவங்க எல்லாம் ஆரம்பத்துல இருந்தே இந்தியர்களை எதிர்த்தவங்க தான். அவங்களுக்கு வந்து இப்ப ஒரு விதமான வாய்ஸ் வந்துருச்சு. நாங்க தான் ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கோமே, இந்தியர்களுக்கு நம்ம ரொம்பவும் ஓவரா இடம் கொடுக்குறோம், இந்திய பொருட்களை வந்து ரொம்பவும் வந்து அவங்களுக்கு ரொம்ப சீப்பா வந்து வியாபாரம் பண்ணி அவங்களுக்கு லாபம் வர மாதிரி நம்ம இங்க வந்து வாங்குறோம். அதே சமயத்துல வந்து சாஃப்ட்வேர் எக்ஸ்போர்ட்டை அந்த அவங்க பண்றோம்னு சொல்லிட்டு அவங்கள உலகத்திலேயே அதிகமா america வந்து சாஃப்ட்வேர் எக்ஸ்போர்ட்டை இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில பண்றது இந்தியாவோட தான். ஸோ இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு நிறுவனங்களுக்கு நம்ம அதிகமா பிசினஸ் கொடுத்து இந்தியாவை ரொம்ப நம்மளா வளர்த்து விட்டோம். ஸோ அவங்க இங்க இருக்கிற அமெரிக்கர்கள் அவங்க யாரெல்லாம் வந்து முன்னாடியே வந்து இந்திய எதிர்ப்பா இருந்தாங்களோ அவங்களுக்கு ஒரு விதமான துணிச்சல் வந்ததுங்கிறது நீங்க சொல்ற விதத்துல உண்மை. ஸோ நம்ம ட்ரம்ப்பே இப்படி பண்றாரு, நம்மளும் இப்படி பேசலாம். அது ஒயிட் சுப்ரமேசில இருந்து எல்லா விதத்துலயும் இருக்கு. அந்த ஒயிட் சுப்ரமேசி இதை கேள்விப்பட்டிருப்பீங்க, வெள்ளைக்காரங்க தான் இந்த உலகத்துல உயர்ந்தவர்கள் அப்படிங்கிற முகத்துல அவங்க நம்மளுடைய நிறத்தை வச்சு நம்மளை வந்து கொஞ்சம் வந்து ஏளனமா இருப்பாங்க. அது எப்பயுமே இருக்கும். அது கொஞ்சம் கொஞ்சம் சில சமயத்துல ரொம்ப குறையும். அது வந்து இப்ப பொதுவா எல்லா இடத்துலயும் இருக்குன்னு சொல்ல முடியாது, இருக்காதுன்னு சொல்ல முடியாது, எப்ப தலை தூக்கும்னு சொல்ல முடியாது. இப்ப என்ன ஆகுது, இந்த trump வந்து இந்த மாதிரி எல்லாம் பேசுறதுனால இது ஒரு காரணமா வச்சு இந்தியர்களுக்கு எதிர்ப்பா ஒரு அலை வருது அப்படிங்கிறது உண்மை. ஏன்னா இப்ப நம்ம எதை எப்படி அதை பார்க்கலாம்னா, சோசியல் மீடியா, ட்விட்டர்ஸ், அப்புறம் வந்து வேற விதமான சமூக வலைத்தளங்கள்ல வந்து மக்கள் வந்து எப்படி வந்து ரியாக்ட் பண்றாங்க. அவங்க வந்து இந்தியர்கள் எல்லாருமே திரும்பி போனோம், இந்த இந்தியர்கள் எல்லாரும் நம்ம வேலையை எடுத்துட்டாங்க, அங்கேருந்து இங்க வந்து இந்தியர்கள் வந்து ரொம்ப பணக்காரங்களாயிட்டாங்க அப்படின்னு அவங்க சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதுல உண்மை என்னன்னா, இந்தியாவிலேருந்து வர ஊழியர்கள் வந்து சப்சிடைஸ்டா ஒர்க் பண்ணாங்க. ரொம்ப பல வருஷம் அவங்க வந்து அவங்க ஹெச் ஒன் பில வருவாங்க. ஹெச் ஒன் பிங்கிற விசா தான் ஒர்க் பண்ணதுக்கு. அந்த விசால வந்துட்டு அவங்க கொஞ்சம் கொஞ்சமா தான் வந்து இங்க இருக்கிற ஒரு கிரீன் கார்டு ஹோல்டரா மாறுறது, அப்புறம் இங்க இருக்கிற ஒரு சிட்டிசனா மாறுறதுன்னு அது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் ஆயிடும். இப்பெல்லாம் அது வந்து ரொம்ப எவ்வளவு வருஷம் ஆகும்னே சொல்ல முடியாது இந்தியர்களுக்கு. இப்ப வந்து ஹெச் ஒன் பிலேயே தான் அவங்க கண்டினியூ பண்றாங்க, இல்லாட்டி திரும்பி போயிடுறாங்க. ஏன்னா இந்தியாவே நல்ல ஒரு முன்னேற்ற பாதையில இருக்கு. அதுக்கும் நம்ம வந்து modi சர்க்காரை வந்து ஞாபகப்படுத்திக்கணும் அந்த நேரத்துல. சோ இந்த மாதிரி நேரத்துல வந்து சில பேர் திரும்பி போறாங்க. திரும்பி போறதை வந்து ஒரு விருப்பமா நினைக்கிறாங்க. அது இந்தியாவுக்கு அட்வான்டேஜ். ஏன்னா இங்க இருக்கிற அமெரிக்கர்கள் வந்து நீங்க போகங்கிறது, இங்க எங்களுடைய பணத்தை நீங்க, எங்களுடைய வாழ்வாதாரத்தை நீங்க எடுத்துக்கிட்டேங்கிறது அது கொஞ்சம் இங்க ஜாஸ்தியா இருக்கு.
சோ வந்து அமெரிக்காவிலேயே பாத்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்பமான சூழல் நிலவுவதா கேள்விப்படுறோம் சார். நேற்று நீண்ட நாட்களுக்கு பிறகு kamala harris வெளியே வந்து ஜோ பைடன் குறித்து குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. சோ அவங்க trump மேல குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்கன்னா நம்ம வந்து ஓரளவுக்கு நியாயம்னு சொல்லலாம். அவங்க கட்சிக்காரங்களுடைய அவங்க குற்றச்சாட்டு வைக்கிறது எந்த வகையில என்ன கணக்கு சார் அது?
அது அதுக்கு ஒரு பின்னணி கொடுத்துட்றேன். அவங்க இப்ப வந்து ஒரு சில மாதங்கள் கழித்து அவங்க அவங்க போன தேர்தலில் தோற்றதுக்கு அப்புறம் இப்பதான் வெளியில முதல்ல வராங்க. அவங்க வந்து நூத்தி ஏழு நாட்கள், ஹண்ட்ரட் அண்ட் செவன் டேஸ் அப்படின்னு ஒரு புக்கை எழுதி, இவ்வளவு நாள் அவங்க என்ன பண்ணாங்க, அவங்களுடைய எலெக்ஷன் பிரதிபலிப்பு என்ன அப்படின்லாம் ஒரு புக் எழுதி அதை செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி அதை வெளியிட போறாங்க. அது அதுக்காக ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு மாநிலத்துக்கு அவங்க பயணம் செஞ்சு அதை செஞ்சுட்டு இருக்காங்க. அதுல வந்து அதை அதை சம்பந்தமா வந்து நிருபர்கள் அவங்கள்ட்ட பேசுற போது அவங்க சொன்னது என்னன்னா, இதுல வந்து நான் எலெக்ஷன் போது முதல்ல ஜோ பைடன் நின்று இருக்கவே கூடாது, அவங்க வந்து நின்னுட்டு ஜோ அதே ரொம்ப ஒரு அவசரத்தனமான முடிவு, ஜோ பைடனும் அவங்க ஒய்ஃபும் சேர்ந்து எடுத்த முடிவு அது. அந்த அவசரத்தனமான முடிவுக்கு கடைசியில வந்து நான் பலியாயிட்டேன், நான் என்ன அப்புறம் ரீப்ளேஸ் பண்ணி அவங்க பண்ணும்போது அவங்களுக்கு முழு ஆதரவு தரல. ஜோ பைடன் வந்து ஒரு ஒரு ரொம்ப அவசரமான முடிவும் அவரால் தான் வந்து ப்ராபப்ளி அவங்களுடைய ஆதரவாளர்கள் தன்னை ஆதரிக்காதனால்தான் தன் தோற்றம் அப்படின்னு வந்து அவங்க சொல்லத்துக்கு முற்படுறாங்க. அந்த புக்குல என்ன எழுதியிருப்பாங்கிறது அந்த புக்கு முழுக்க ரிலீஸ் ஆகி படிக்கிற போது இன்னும் தெளிவா தெரியும். அதுல அவங்களுக்கு என்ன, என்னுடைய ஒப்பீனியன் படி அவங்களுக்கு என்ன நினைக்கிறாங்கன்னா, இன்னொரு எலெக்ஷன் இப்ப trump வந்து ரொம்ப அன்பாப்புலர் ஆயிட்டு வர்றாரு. இன்னொரு எலெக்ஷன் வந்தானா தானே வந்து இந்த ரொம்ப இன்னும் கொஞ்சம் கான்பிடென்டா நிக்கணும், ஜோ பைடனோட ஒரு ஒரு பிம்பமா தான் நிற்கக்கூடாது, தன்னுடைய வந்து ஒரு இமேஜ்ல நிக்கணும்னு அவங்க முயற்சி பண்றாங்களோ அப்படின்னு வந்து என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அது அவங்க வெளியில வராங்க, பேச ஆரம்பிக்கிறாங்க. trump பத்தி கண்டிப்பா பேசுவாங்க, trump பத்தியும் ஜேடி வான்ஸை பத்தியும் கண்டிப்பா பேசுவாங்க.
சமீபத்துல நிறைய கொலைகள் நடக்குது அமெரிக்கால.
ஆமா,
சோ இந்த சார்லி கிர்க் அவர் கொலை செய்யப்பட்டதா இருக்கட்டும், இல்ல நேற்று ஒரு இந்தியர் கொலை செய்யப்பட்டது, இது போன்ற சம்பவங்கள் அதிகமா நடக்கிறதுக்கான காரணம் என்ன சார்?
இது எல்லாமே வந்து நம்ம ஒரே ஒரே விதமான பின்னணி தான். இப்ப இருக்க ஒரு வெறுப்புணர்வு. ஸோ இப்ப trump வந்து வெளிப்படையா மற்ற எல்லா கண்ட்ரி மேலேயும் வெறுப்பு சொல்றாரு. அதுவும் இந்தியா, இந்தியாவுக்கு முன்னாடி அவர் இவ்வளவு வெறுப்பு இதுக்கு முன்னாடி உமிழ்ந்ததில்லை. இந்தியா மேல வெறுப்பு, சைனா மேல எப்பயுமே வெறுப்பு, ரஷ்யா மேல வெறுப்பு. ஸோ ஒரு விதமான ஒரு வெறுப்புணர்வு மக்கள்கிட்ட வந்து you know பரவறது. அது வந்து பல விதமான ஆங்கிள் நம்ம பாக்குறோம். ஏன்னா நம்ம கொஞ்சம் கூட சம்மந்தம் இல்லாம ஒரு உக்ரைன் பொண்ணை மெட்ரோ ட்ரெயின்ல போயிட்டு இருக்கிறச்ச பின்னாடியில இருந்து ஒருத்தர் கத்தியால் எடுத்து குத்து அவளை அவ you know இறந்திருக்கான். அது அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் சம்மந்தமே படாதவங்க. ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு பார்க்கவே இல்லை. முன்விரோதம் கூட எந்த விதமான இது பதிவும் இல்லை. அது ஒரு ஒரு சில நாட்கள் முன்னாடி, ரெண்டு ஒரு நாலஞ்சு நாட்கள் முன்னாடி நடந்த ஒரு முக்கியமான ஒரு கொலை. அதுக்கு முன்னாடி நீங்க பாத்தீங்கன்னா இப்ப இந்த சார்லி கிர்க், இது இது சம்பந்தமா தான் நீங்க வருவீங்க அடுத்தது. இது நீங்க பாத்தீங்கன்னா இதே விதமான கொலை தான் trump வந்து எலெக்ஷன் தேர்தல் பிரச்சாரத்தின் போது trump முயற்சி பண்ணாங்கிறத நம்ம பார்க்கணும். அவர் காதுல பட்டுட்டு போச்சு, இந்த ஆளுக்கு வந்து தொண்டையில பட்டுருச்சு. அவர் அதுவும் அவர் ஆனா உடனே பிடிச்சிட்டாங்க. அதையும் நம்ம வந்து கவுண்ட் பண்ணணும். இப்ப இந்த சார்லி கிர்க்கை பத்தி கிர்க்கை பத்தி சொல்லணும்னா அவர் என்னன்னா, அவர் வந்து ஒரு ஒரு தீவிரமான வலதுசாரி. நம்ம தமிழ்ல எக்ஸ்ட்ரா சொல்லணும்னா அவர் வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம் ரைட் விங்கை சேர்ந்தவர். அவர் வந்து ட்ரம்போட இந்த நம்ம எலெக்ஷன் போது அவருடைய பிரச்சாரத்தின் போது இந்த ரைட் விங் சேர்ந்தவங்க எல்லாம் வெளியில வந்து ஓட்டு போடுறதுக்கு காரணமா இருந்தவரே அவரை மாதிரி இருக்கிறவங்க தன்னுடைய கருத்துக்களை ரொம்ப தீவிரமா வச்சதுனால அப்படின்னு ட்ரம்ப்பே வந்து சொல்லியிருக்காரு. அது அவர் அவ்வளவு தீவிரமான இருக்கிறவர், முப்பத்தி ஒரு வயசுல இருக்கிறவர், அவர் ரொம்ப யங்கு. ஸோ இன்னொரு ஒரு பத்து வருஷம் இல்லாட்டி இன்னொரு ரெண்டு மூணு எலெக்ஷன் கழிச்சு பார்த்தோம்னா அவரே வந்து பிரசிடென்ஷியல் கேண்டிடேட்டா நிற்கிறதுக்கான அதிக வாய்ப்பு ஜாஸ்தி. ஏன்னா ரொம்ப பாப்புலர். அவர் வந்து ஒரு பாட்காஸ்டர், யூடியூபர். ஸோ அப்படின்னா அது அதுக்கு மேல உங்களுக்கு நம்மளாம் யூடியூப் உலகத்துல இருக்கிறச்ச நம்மளுக்கு உங்களுக்கு சொல்லவே வேண்டாம் அவருடைய ரீச் எவ்வளவு தூரம் இருக்கும்ட்டு. அவர் தன்னுடைய கரு தீவிரமான கருத்துக்கள், ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒரு தீவிரமான கருத்தை சொல்றேன். ஒரு நிருபர் கேட்கறாங்க, உங்களுடைய பத்து வயசு பெண்ணு ஆஹ் கற்பழிக்கப்பட்டு ஒருவேளை தாய்மை அடைந்தானா அப்ப நீங்க வந்து அந்த அந்த பத்து வயசு பொண்ணுக்கு அபார்ஷனை ரெக்கமெண்ட் பண்ணுவீங்களா மாட்டீங்களான்னு கேட்டபோது அவர் வந்து அபார்ஷன் பண்ணக்கூடாதுங்கிற கட்சி. இப்படி ஒரு வெளிப்படையான கேள்வி வச்ச போது அவர் என்ன சொல்றாரு, என்னுடைய பொண்ணு அபார்ஷன் பண்ண மாட்டேன், பத்து வயசு பொண்ணா இருந்தாலும் அவங்களால அந்த தாய்மையை முழுக்க பழுத்து குழந்தைய பெற்றுக்கொள்வதுதான் அவர் விரும்புவேன், அதுதான் சரின்னு சொல்ற அளவுக்கு அந்த அளவுக்கு அவர் தீவிரமான எக்ஸ்ட்ரீம் கன்சர்வேட்டிவ். கன்சர்வேட்டிவ்லயே இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீம் கன்சர்வேட்டிவ். அவர் ரொம்ப பாப்புலர் ஆயிட்டு வந்தாரு. அதுவும் என்ன, யங்ஸ்டர்ஸ் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் நடுவில் அங்கெல்லாம் ரொம்ப பாப்புலர் ஆயிட்டு வந்தோடனே இன்னொரு காலேஜ் ஸ்டூடெண்ட் சித்தாந்த எதிரி அப்படின்னு தான் நம்ம சொல்லணும், ஐடியாலஜிக்கல் ஆப்போனண்ட். இருபத்தி ரெண்டு வயசு பையன், அவன் வந்து ஒரு டெலஸ்கோப் ஸ்னைஃபரை வச்சு தூரக்க இருந்து சுட்டு ஒரே ஷாட்ல தொண்டையில பட்டு அவர் அங்கேயே முக்காவாசி இறந்துட்டாரு. அவர் காப்பாற்றவே முடியல. இதுல என்ன ஆச்சரியம்னா அந்த பையனோட அப்பா வந்து ஒரு ஷெரீஃப், ஷெரீஃப்னா காவல்துறையை சேர்ந்தவங்க.
அதாவது இங்க போலீஸ் வந்து ஒன்னு சிட்டி போலீஸ், இன்னொன்னு வந்து மாநில போலீஸ் அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ இது ஒரு வந்து ஷெரீஃப், அவர் மாநில போலீஸை சேர்ந்தவர். அவருடைய பையன் அவன். அவங்க அப்புறம் வந்து அவங்க ஒரு குடும்பத்தினர்கிட்ட வந்து தன்னுடைய இதை அவரே கன்ஃபெஸ் பண்ணியிருக்காரு, நான் தான் இதை பண்ணேன் அப்படின்ட்டு. அதுக்கு முன்னாடி அவங்களே ரொம்ப படங்கள்லாம் ரொம்ப தெளிவா தெரியுது, அவர் தன்னுடைய மகன் தான் இதுல இன்வால்வ் ஆயிருக்கான்னு ஒண்ணு அவங்க ரீச் அவுட் பண்ணி அவங்க பாஸ்டர் மூலமா பேச வச்சு அவர் வந்து உள்ள வந்துட்டாரு. இப்ப அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இந்த எல்லாம் இனிமே போகும். இதுல என்ன நம்ம நோட் பண்ணணும்னா, கொலை அதிகமா நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இங்க america வந்து ரொம்ப பாதுகாப்பான நாடு அப்படிங்கிற ஒரு ஒரு தகுதியில இருந்து கொஞ்சம் கொஞ்சமா நழுவுறது அது ரொம்ப ஆப்வியஸா பார்க்க முடியுது. டெக்ஸஸ்ல இன்னும் நீங்க சொல்ற மாதிரி ஒரு இந்தியன், அவரை வந்து ஒரு மெக்சிகன் வந்து கத்தியால சீவி அவரோட தலையை வந்து உருட்டி விடுற அளவுக்கு ஒரு கோரமான கொலை. அப்புறம் வந்து நம்ம ஏற்க எப்பயுமே கேள்விப்படுற அங்கங்க நடக்கிற ஒரு கொலை, ஒரு வெறுப்புணர்வுல ஒரு அவங்க சில சமயம் இஸ்லாமியர்களுக்கும் சீக்கியர்களுக்கும் நடக்கிற குழப்பத்துல சீக்கியர்களை கொல்றது, கோவில்கள்ல இந்திய கோவில்களுக்கெல்லாம் அந்த ஐஸ் அப்படிங்கிற அந்த இமிகிரேஷன் you know அன்டாக்குமெண்டடா இல்லீகலா இங்க இருக்கிறவங்கள சேஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஹிந்து கோவில், சீக்கிய கோவில், அந்த மாதிரி கோவில்கள் எல்லாம் வந்து செக் பண்றாரு. இப்ப நீங்க பார்த்துருப்பீங்க ரொம்ப ரீசெண்டா South Korea you know manufacturing கம்பெனில சவுத் கொரியன்ஸை வந்து அன்டாக்குமெண்டட் இருக்கிற ஒவ்வொருத்தரையா கூப்பிட்டு விசாரிச்சு அவங்க ரெண்டு கை காலில் விலங்கு, அவங்க அதை அதே விலங்கு இடுப்புலையும் போட்டு அவங்கள கூட்டிட்டு போறது உலகம் முழுக்க அந்த வீடியோ வைரலா போச்சு. ஸோ இந்த மாதிரி எல்லாம் நட ரொம்ப வெளிப்படையா நடக்கிறதுனால மக்களுக்கே ஒரு தன்னுடைய ஏற்கனவே அவங்க உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த நெகட்டிவ் தாட்ஸையும் வெறுப்புணர்வையும் அதிகமா காட்டுறாங்க. அது உண்மை. அதனால இப்ப வந்து ஒரு ஒரு சின்ன நகரங்கள்ல அது ரொம்ப பிரதிபலிக்காட்டியும் பெரிய நகரங்கள் சிகாகோ, லாஸ் ஏஞ்சலஸ், அப்புறம் வந்து டென்வர், அட்லாண்டா, டெக்சஸ், அங்கெல்லாம் வந்து எப்பயுமே இமிகிரண்ட்ஸ் ரொம்ப வெளிநாட்டுல இருந்து இங்க குடியேறிய அமெரி you know வெளிநாட்ட வெளிநாட்டவர்கள் அதிகமா இருக்கிற இடம். அங்கெல்லாம் இந்த வெறுப்புணர்வும் இந்த கொலையும் அதிகமா நடக்கிறத கண்கூடா பார்க்க முடியுது.
சொன்னது மெக்சிகன் தான் அந்த குற்ற சம்பவத்துல ஈடுபட்டாருன்னு சொல்றீங்க. ஸோ நான் முன்னாடி பேசியிருந்த போதும் நீங்க என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, இது போல வெளிநாட்டிலிருந்து குடிபெயர்ந்து வந்தவர்கள் தான் குற்ற சம்பவங்கள் ஈடுபடுறாங்க, அதனாலதான் அவங்களை வந்து வெளியேற்றணும் அப்படின்னு trump சொல்றாரு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ இப்போ அந்த ப்ராசஸ் எப்படி சார் இருக்கு?
அவங்க ஒரு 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 க ஒவ்வொரு நகரமா அதில் எடுத்துக்கிறாங்க. அவங்க அடுத்த நகரம் எடுத்துக்க போறது வந்து மெம்ஃபிஸ். மெம்ஃபிஸ்லயும் நான் சொன்ன மாதிரி நிறைய மேனுஃபேக்சரிங் இருக்கிற இடம். ஸோ இங்க என்னன்னா மேனுஃபேக்சரிங்க்கு வந்து நம்ம மெயின் ஸ்ட்ரீம் பீப்புள், அதாவது அமெரிக்காலேயே இருக்கிறவங்கள நம்ம வேலைக்கு வைக்கிறத விட வெளிநாட்டுல இருந்து கொண்டு வேலை வைக்கிறவங்களுக்கு இவங்களுக்கு வந்து அஃபோர்டபுளா இருக்கு. அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு இடத்தையோ ஒரு சாப்பாடையோ அவங்களுக்கு கொடுத்துட்டு அவங்க வந்து ஒரு குறைச்ச விலையில சப்சிடைஸ்டா வேலை பார்க்குறாங்க. அதுதான் இங்க இருக்கிற எக்கானமிக்கு வந்து அதனால தான் அதை தான் வந்து ஒரு ஒரு வெற்றிகரமான சுச்சுவேஷனா இங்க இருக்கிறவங்க ஒரு முதலாளி, you know ஒரு ஒரு பெரிய மேனுஃபேக்சரிங் கம்பெனியோட முதலாளி அவர் அப்படிதான் ஃபீல் பண்ணுவார். ஏன்னா அவருக்கு அது வந்து சீப்பா சப்சிடைஸ்டா கிடைக்கிறது. அது வந்து ப ஒரு சில மக்களுக்கு புரியும், பட் பல மக்களுக்கு அது புரியல. அவங்க என்ன நினைக்கிறாங்க, என்னுடைய வாய்ப்பை நீ எடுத்துட்டேன்னு நினைக்கிறாங்களே தவிர அவங்க ஆனா வேலை பார்க்கவும் வரமாட்டாங்க அந்த மாதிரி வேலைக்கு.
ஸோ இது உதாரணமா நான் ஒரு துணி ஒரு பிஸ்னஸே சொல்லலாம். இப்ப திருப்பூர்ல இருக்கு, திருப்பூர்ல இருந்து இங்க டைரக்டா இறக்குமதி பண்றாங்க, அதுக்கு தான் டாரிஃப். ஆனா இப்ப திருப்பூர்ல இருக்கிறவங்கள ஒரு பதினஞ்சு பேரை இங்க இங்க வந்து கூட்டிட்டு வந்து நான் இங்க ஒரு ஒரு துணி கடை வைக்கணும் அப்படின்னு நினைச்சேன்னா, ஒரு துணி மேனுஃபேக்சரிங் பண்ணணும்னு நினைச்சேன்னா அது ரொம்ப எக்ஸ்பென்சிவ் ஆகும். அது வந்து நடக்காத காரியம். அவங்கள வந்து சில வருஷங்களுக்கு கூட்டிட்டு வரலாம். முதல்ல சில வருஷங்களுக்கு கூட்டிட்டு வந்து இங்க இருக்கிறவங்களுக்கு ட்ரெயின் பண்ணி அப்படின்னா இங்க இருக்கிறவங்க ட்ரெயின் பண்றவங்க அதுல முக்காவாசி ட்ரெயின் பண்ணிக்க விரும்ப மாட்டாங்க. ஏன்னா அது ரொம்ப கடும் உழைப்பு இருக்கிற ஒரு வியாபாரம், அந்த துணி வியாபாரங்கள் ரொம்ப கடும் உழைப்பு, அது அவங்க செய்ய மாட்டாங்க. வெளிநாட்டுல இருந்து கூட்டிட்டு வந்தான்னா அது வந்து இங்க உள்ள இருக்கிறவங்களுக்குள்ள ஒருத்தருக்குள்ள ஒரு பொறாமை, நீ எப்படி இந்த வேலையை செய்யலாம், நீ இங்க எப்படி இங்க வீடு வாங்கலாம், நீ எப்படி இங்க உனக்கு ஒரு குடும்பத்தை செட் பண்ணலாம், என்னுடைய இடம். அவங்க அதை மட்டும் ஃபீல் பண்ணுவாங்களே தவிர அவங்களோட உழைப்பா பாக்குறது இல்லை. அதுதான் பெரிய ப்ராப்ளம். ஸோ இதுல ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் பொறாமை. ஒரு மெக்சிகன்ஸும் வெளிநாட்டுல இருந்து வந்தவன், நீ வெளிநாட்டுல வந்தவன், என்னோட நீ சௌரியமா இருக்க, நீ எப்படி சௌரியமா இருக்கலாம், அந்த பொறாமை உணர்ச்சி தான்.
இப்ப இருக்கக்கூடியவங்களுடைய மனநிலை எப்படி சார் இருக்கு? ஒரு ஜனாதிபதியாக நான் பதவி ஏற்கும் என்றால் அதற்கு நான் தயாராக இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து சொல்லியிருந்தாரு.
ஆமா ஆமா.
சோ அங்க வந்து அவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்கா? காலம் அப்படிங்கிறது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. Trump வந்து அவருடைய அந்த அதிபர் பதவியிலிருந்து விலகுவதற்கான வாய்ப்புகள், விலக்கப்படுவதற்கான வாய்ப்புகள்.
நீங்க வந்து ரீகால் அதை சொல்றீங்கன்னு எனக்கு புரியுது. ஸோ அதுக்கான வாய்ப்பு வந்து உடனே உடனே இல்லை, அந்த மாதிரி ஒரு பேச்சு இப்ப வந்து உடனே ஆரம்பிக்கல. ஆனா அதற்கான சந்தர்ப்பங்களும் சூழ்நிலையும் தான் இப்ப வந்து அப்படியே ஒன்னோட ஒண்ணு வந்து ஒன் பிளஸ் ஒன் அப்படின்னு சேர்ந்துட்டு வர மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமெரிக்கால வந்துரும். அதுதான் இங்க வந்தான்னா இங்க பொதுமக்கள் வந்து உடனே அந்த ரியாக்ட் பண்ணுவாங்க. அது அவங்களுக்கு அவங்க பொதுமக்களை பாதிக்கிற விஷயங்களா இதெல்லாம் மாறணும். இப்ப வந்து வெளிநாட்டுல இருக்கிறவங்கள பாதிக்குது. இப்ப வந்து ஒரு இந்தியர்கள்ல அங்க மனநிலை america இப்படி வந்து நம்மளுக்கு விரோதமா நடக்குது அப்படின்னு செய்ய நினைக்க வைக்குது. இங்க இருக்கிறவங்கள வந்து நம்ம modi சர்க்காரை வந்து நம்மளை வந்து பெருமையா பா பாத்துக்கிறாங்க, நம்மளுடைய கௌரவம் வந்து இங்க பாதிக்கப்படலை. ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கே தவிர அதுல வந்து பின்னாடி என்ன நடக்கிறதுங்கிறது நமக்கு இந்த அரசியல் சூழ்ச்சிகள்லாம் எப்பயுமே நடந்துட்டு இருக்கும். ஏன்னா ஜேடி வான்ஸ் அவரை அவரை தெரிஞ்சோ தெரியாமலோ அவர் அந்த அந்த இதை சொல்லிட்டார். அதான் இப்ப ட்ரம்ப்புக்கே ஏதாவது ஆனா நான் அடுத்த ஜனாதிபதி ஆறதுக்கு நான் தயாரா இருக்கேன் அப்படின்ட்டு. அதை எது எப்படி வச்சு சொன்னார்னா, Trump உடல்நிலை சரியில்லை, அவர் கொஞ்ச நாளா வெளில வரல, அவர் ஒரு மாதிரி பிஹேவ் பண்றாரு, இதெல்லாம் வச்சு சொன்னாலும் இதுக்குள்ளுக்குள்ள ஏதோ ஒரு புகைச்சல் இல்லாம இதெல்லாம் வராது, நெருப்பு இல்லாம புகையாதுங்கிற மாதிரி. இப்ப வந்து ஆஹ் இன்னும் புகைச்சல் தான் தெரியுது, அது நெருப்பா மாறி அந்த ரீகாலா மாறுமாங்கிறது நம்ம எதிர்காலத்துல தான் பார்க்கணும். பட் இது வந்து முன்னாடி நடந்திருக்கு. பட் கிளின்டன் காலத்துல இருந்து எல்லா காலத்துக்கும் இந்த ரீகால் வந்து நடந்திருக்கு.
சுவிட்சர்லாந்துக்கும் இந்தியாவுக்குமான ஒரு வார்த்தை போர். சோ அது குறித்தும் நீங்க Facebook இதுல எழுதி
இது இதுவும் இது வந்து எப்பயுமே அமெரி இந்தியாவை வந்து ஒரு ப்ரெஷர் பண்ணதுக்கு இந்த விஷயம் அடிக்கடி நடந்திருக்கு. யூஎன் மீட்டிங்லயோ இல்லாட்டி இந்த மாதிரி ஜெனீவா மீட்டிங்லயோ எப்பயுமே வந்து இந்தியாவை ஒரு ப்ரெஷர் பண்ணி இந்தியாவை வந்து ஒரு செக் பாயிண்ட்ல வைக்கிறதுக்காக அவங்க என்ன சொல்லுவாங்க, இந்தியாவில சுதந்திரம் இல்லை, இந்தியாவில வந்து மக்களால சுதந்திரமா நடமாட முடியல, அதெல்லாம் பொய் பொய்ன்னு இந்திய மக்களுக்கும் தெரியும், வெளிநாட்டுல இருக்கிற இந்தியர்களுக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். பட் இந்தியாவோட இப்போட இந்தியாவோட இமேஜ் வந்து ரொம்ப உயர்ந்துட்டு வருது. நான் மீண்டும் மீண்டும் modi யை வந்து இதுக்கு சொல்லணும், இந்தியாவோட இமேஜ் வந்து america வை வந்து துணிச்சலா எதிர்க்கிறதுல இருந்து அதை வந்து உடனே வந்து தன்னுடைய ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னரா யாரை வேணா மாத்திக்கிறோம். இப்ப சைனாவோட விரோதம் இல்லை, ரஷ்யாவோட எப்பயுமே ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர். இப்போ மற்ற you know ஒரு மொரிஷியஸ் மாதிரி ஒரு ஊருக்கு போய் வந்து ஒரு கண் ஒரு நாட்டுக்கு போய் இந்தியா செய்யற உதவிகள். ஸோ இந்தியாவோட இமேஜ் வந்து பல மடங்கு உயர்ந்திருக்கு. அந்த இமேஜை வந்து உடனே வந்து குறைக்கிறதுக்கு என்ன வழி, இந்த மாதிரி ஒரு ஜி செவன் இல்லாட்டி ஒரு ஜெனீவா மீட்டிங், அதுல வந்து இந்தியா மேல ஒரு ஒரு பழிச்சொல்ல கிளப்புறது. இது எது உண்மையா என்னையான்னு அவங்க எல்லாம் பார்க்க கூட மாட்டாங்க. அவங்களுக்கு கூப்பிட்டு நீங்க இந்தியாவை விசிட் பண்ணிருக்கீங்களா, இந்த மாதிரி ஒரு ஒரு பத்திரிகை சுதந்திரம் இந்தியாவில தடைப்பட்டுதா, மைனாரிட்டிஸ் இந்த மாதிரி நட முடியாம இருக்கிறாங்களா, நடமாட முடியாம இருக்காங்களா, இதெல்லாம் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு கிடைக்கிற இன்ஃபர்மேஷன்லாம் என்ன, நம்ம ஊர்ல இருந்து வர தகவல் தவறான தகவல்களை வச்சுக்கிட்டு நம்ம ஊர்லயே அதுக்காகவே இருக்காங்க உள்ளூர்ல. ஸோ இந்தியாவில அதுக்கான அவங்க சப்போர்ட்டர்ஸ் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க எல்லாம் எல்லாம் போடுறாங்க. அவங்க என்ன காய்ப்பாங்க, இவங்கள உதாரணமா அவங்க காய்ப்பாங்க, இந்தியாவில இருக்கிறவங்க வந்து அங்க இருக்கிறவங்கள உதாரணமா காய்ப்பாங்க, இவங்க ரெண்டு பேருமே கூட்டு. ஸோ இந்த மாதிரி தான் நடக்கிறதே தவிர, ஆனா இதை உடனே இந்தியா எதிர்த்ததும் நம்ம திருப்பி வந்து modi க்கான ஒரு ஒரு சான்றிதழா நம்ம சொல்லணும். அவருடைய துணிச்சலுக்கும் அவருடைய விரைந்து செயல்படுற ஒரு கெப்பாசிட்டிக்கும் நம்ம கண்டிப்பா சொல்லியே ஆகணும். உடனே அதை எதிர்த்துட்டாங்க. இதெல்லாம் வந்து நீங்க உங்க இதுல வச்சுக்கோங்க, எங்க எங்க ஊரை வந்து எங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியும், உங்கள்கிட்ட இருக்கிற குறைகளை முதல்ல பாருங்க, உங்க உங்களை உங்க முதுகுல இருக்கிற அழுக்க முதல்ல வந்து கிளீன் பண்ணிட்டு அப்புறம் எங்களை பாருங்க, எங்களுக்கு எங்கள்கிட்ட அழுக்கும் இல்லை ஒண்ணும் இல்லை ரொம்ப தெளிவா அடிச்சு சொல்லிட்டாங்க. இதை யாரும் எந்த கண்ட்ரியும் நம்ப போறது இல்லை. இது வந்து அகைன் இந்தியாவோட நன்மதிப்பையும் நல்ல பேரையும் உலக நாடுகள் மதிப்புல குறைக்கிறதுக்கான முயற்சி இது நிச்சயம் வந்து வெற்றி பெறாது. இதுல வந்து ஒரு இது இது மாதிரி பல தடவைகள் இந்த மாதிரி முயற்சிகள் நடந்திருக்கு. அதுல இது ஒண்ணுதான், புதுசு இல்லை.
துறை அப்படிங்கிறது இந்தியாவோட மிகப்பெரிய துறையா இருக்கு. சோ நம்ம வந்து america வோட தான் பெருமளவு நம்பி இருக்கோம். இந்த அவுட் சோர்சிங் அப்படிங்கறத நாங்க நிறுத்த போறோம் அப்படின்னு america தரப்புல கூறி இருக்கிறதா கூறப்படுது.
ஆமா
அது இந்தியாவுக்கு எந்த விதத்துல பிரச்சனை ஏற்படும்?
ஆமா இப்போதைக்கு அது வந்து ஒரு ஒரு சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம் தான் கொடுக்குமே தவிர வேற எந்த விதத்துலையும் ப்ராப்ளம் கொடுக்க முடியாது. ஏன்னா ஐடி துறையில நானே இருக்கிறவன் அப்படிங்கிற முறையில சொல்லுவேன், இந்தியாவில வந்து ஐடி துறையில வேலை செய்யறவங்கள யாராலையும் இங்க ரீப்ளேஸ் பண்ணவே முடியாது, எந்த கம்பெனியும் ரீப்ளேஸ் பண்ண முடியாது. ஏன்னா அந்த இது முதல்ல அந்த துறையோட நேச்சரே அப்படிதான். இப்போ ஒரு அந்த துறையை சேர்ந்தவங்க ஒரு இடத்துல என்ன சாஃப்ட்வேர் டெவலப் பண்ணுவாங்க, இல்லாட்டி சாஃப்ட்வேர் சப்போர்ட் பண்ணுவாங்க.
சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட்ல ஒருத்தர் ஒரு கம்பெனி இந்தியாவில் ஈடுப இன்ஃபோசிஸ் ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கோங்க, இல்லாட்டி காக்னிசன்ட் இதெல்லாம் வச்சுக்கோங்க. அவங்கெல்லாம் வந்து நம்ம ஊர்ல டெவலப் பண்ற போது அதை இங்க உங்களால ரீப்ளேஸே பண்ண முடியாது. ஏன்னா அந்த அந்த கோடிங்கே அந்த மாதிரி அவ்வளவு காம்ப்ளிகேட்டட் கோடிங். அதை வந்து இந்தியாவில டெவலப் இந்தியர்கள் இந்தியாவில டெவலப் பண்ற மாதிரி வேற யாராலையும் ரீப்ளேஸ் பண்ண முடியாது. அது இங்க இருக்கிற ஐடி துறையில இருக்கிற எல்லா கம்பெனிக்கும் தெரியும். கூகுள்ல இருந்து, ஆப்பிள்ல இருந்து, அப்புறம் நீங்க சேல்ஸ் ஃபோர்ஸ்ல இருந்து எல்லா விதமான கம்பெனியும், ஒரு சின்ன கம்பெனி கூட இந்தியாவில இருந்து தான் அவங்களுடைய you know global ஆப்ரேஷன்ஸை வச்சுக்குது. ஸோ அதெல்லாம் ரீப்ளேஸ் பண்ண முடியாது. இவங்க வந்து ஒரு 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 பெர்செப்ஷன் கேம் விளையாடுறாங்க. நாங்க இது மாதிரி அடுத்ததுல அங்க கை வைப்போம். இவங்க என்ன பண்ணுவாங்க, அதுக்கு ஒரு டாரிஃப் போடுறேன். இந்தியாவில நீங்க அவுட் சோர்ஸ் பண்ணி பண்ணானா அதுக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு டாரிஃப் போடுறோம் அப்படின்னா என்ன ஆகும், அமெரிக்க சா சாஃப்ட்வேரோட விலை ஜாஸ்தியாகும். அதனால உலகம் முழுக்கவே பாதிக்கப்படும். அது வந்து இவங்களுக்கு தான் வந்து ஒரு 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 விதமான நெகட்டிவ் பாதிப்பை கொடுக்குமே தவிர இந்தியாவில இருக்கிறவங்களுக்கோ இந்தியாவில இருக்கிற சாஃப்ட்வேர் ஆளுங்களுக்கோ எந்த விதமான பாதிப்பும் வராது. அது ரொம்ப வந்து ஒரு சைக்கலாஜிக்கல் இன்னொரு த்ரெட்டே தவிர அதனால அவங்க ஒன்றும் பண்ண முடியாது. இது என்னுடைய வெளிப்படையான கருத்து, ஆணித்தரமான கருத்து. ஏன்னா ஐடி துறையிலேயே இருக்கிறவனா.
ஓகே சார், எங்களோட இணைந்து ஐடி துறை குறித்தும் geo plitics, அதாவது புவிசார் அரசியல் நடக்கக்கூடிய பல முக்கியமான நிகழ்வுகள் குறித்து நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றி.